Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபெர்குசன் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேசி ஃபெர்குசனில் five two four five model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் வண்டிங்க. இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷன் வந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. நாலு டயருமே வந்து ஒரிஜினல் டயர் தாங்க. ஆவரேஜ் ஒரு அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்கும். தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டும் வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் நார்மல் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் ஃப்ரண்ட் பம்பர் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இந்த Massey Ferguson five two four five இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் உடுமலைப்பேட்டையில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மேசி ஃபெர்குசன் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.